ஓர் எழுத்து தனித்து நின்று பொருள் தருமாயின் அந்த எழுத்துக்களுக்கு ஓரெழுத்து ஒருமொழிகள் என்று பெயர். தமிழில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் ஓரெழுத்து ஒருமொழிகளாகும். உயிரெழுத்துக்களில் ஆ என்றால் பசு, ஈ என்றால் பறக்கும் ஒருவகை பூச்சி அல்லது இறத்தல், உ என்றால் உணவு, ஏ என்றால் அம்பு, ஐ என்றால் அழகு அல்லது தலைவன், ஓ என்றால் மகிழ்ச்சி. மா வரிசையில் மா என்றால் அழகு அல்லது மேன்மை, மீ என்றால் மேலே அல்லது உயர்வு, மூ என்றால் மூப்பு அதாவது முதுமை அல்லது மூன்று என்றும் பொருள், மே என்றால் அன்பு அல்லது மேம்பாடு, மை என்றால் அஞ்சனம் அதாவது கண்மை அல்லது எழுதுமை என்றும் பொருள், மோ என்றால் முகர்தல். தா வரிசையில் தா என்றால் கொடு, அழிவு, தாண்டு, தீ என்றால் நெருப்பு, தூ என்றால் தூய்மை அல்லது பகை, தே என்றால் கடவுள், அருள், தை என்றால் தமிழ் மாதத்தை குறிக்கிறது. பா வரிசையில் பா அழகு அல்லது பாட்டு, பூ என்றால் மலர் அல்லது புவி, பே என்றால் நுரை அல்லது அக்கம், பை என்றால் கொள்கலம் அல்லது இளமை, போ என்றால் செல். நா வரிசையில் நா என்றால் நாக்கு அல்லது அயலார், நீ என்றால் நீ முன்னிலைப்படுத்துறது, நை என்றால் வருந்து, நோ என்றால் நோய் அல்லது துன்பம். கா வரிசையில் கா என்பது சோலையையும், கு என்பது பூமியையும், கை என்பது உறுப்பையும், கோ என்பது வேந்தனையும் குறிக்கிறது. வா வரிசையில் வா என்பது வருகை என்றும், வீ என்பது மலர் அல்லது விரும்புதல் என்பதையும், வை என்பது வைத்தல் அல்லது வைதல், வவ் என்பது வவ்வுதல் அல்லது கவ்வுதல் என்பதும் பொருள்படும். சா வரிசையில் சா என்பது சாதல் அல்லது சோர்தல், சீ என்பது வெறுப்புச் சொல் சீத்தல், சே என்பது காளை மாடு அல்லது சிவப்பு, சோ என்பது மதில் அல்லது நகர், யா என்பது ஒருவகை மரம் அல்லது யாகை, நோ என்பது துன்பம் அல்லது நோய் என்பதை குறிக்கிறது. து என்பது உண் அல்லது அசைத்தல் என்பதையும் குறிக்கிறது. இவையே தமிழ் மொழியில் உள்ள நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒருமொழிகளாகும்.